ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இருமுடி கட்டிட்டு நாங்கள் சபரிமலைக்கு எப்படி போயிட்டு வந்தோன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும், அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். நாங்கள் ஃபஸ்ட்டு எரிமேலி போயிட்டு அங்கே என்னென்ன பண்ணோன்றதை அடுத்தடுத்து வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். சாமியே சரணமையப்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம கோயிலில் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் விளக்கு பூஜை நடக்கும். விளக்கு பூஜை பண்ணிவிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு அன்னதானம் போட்டதுக்கப்புறம் தான் நாங்கள் சபரிமலைக்கு போவோம். அந்த வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட் கமெண்ட்டில் நான் அந்த லிங்க்கை கொடுத்துருக்கேன், அந்த வீடியோவும் பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டான வீடியோவாக இது கண்டிப்பாக இருக்கும்.
இருமுடிய சுமந்துக்கிட்டு வந்தோம் ஐயா. எங்க குருசாமி துணை கொண்டு அவர் பாதம் நம்பி இருமுடிய.
சுவாமியே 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 ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா சரணமப்பா வருகிறோமப்பா சுவாமியே ஐயப்பா ஐயப்பா சுவாமி சரணம் சுவாமி சரணம் பகவான் சரணம் பகவதி சரணம் தேவன் சரணம்.
நாங்கள் பார்த்தீங்கன்னா பிஎஸ் பொன்னுசாமி ட்ராவல்ஸ் தாங்க புக் பண்ணியிருந்தோம். மீஞ்சூரில் இருக்குது பஸ்ஸு. பார்த்தீங்கன்னா சும்மா வேறு லெவலில் இன்டீரியர் இருந்துச்சு. நல்ல எல்இடி லைட்டெல்லாம் போட்டு ஸ்பீக்கர் பாக்ஸு சப்வூஃபர்லாம் வச்சு சும்மா வேறு லெவலில் இருந்துச்சுன்னு சொல்லலாம். சீட்டிங்கும் பார்த்தீங்கன்னா நல்ல குஷன் போட்டு புஷ்பேக் சீட்டோடு கொடுத்துருந்தாங்க. நல்ல கம்ஃபர்ட்டாகவும் இருந்துச்சு. நாங்கள் போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணதுக்கு இந்த பஸ் ரொம்ப கம்ஃபர்ட்டாகவே இருந்துச்சுன்னு சொன்னாங்க.
எருமேலி எருமேலியில் கன்னிசாமிக்கு இது பண்ணுறதுக்காக பண்ணியிருக்காங்க. ஒரே ஃபன்னிங்காக ஜாலியாக இருக்குது. ஸோ எங்கள் கேங்கு போகிறோம். சரம் கொத்தி குத்தி இருக்கிறாங்க. ஸோ சரம் கொத்தி குத்திட்டு எரிமேலிக்கு அந்த வாவர் பாசரி பார்க்கறதுக்காக போயிட்டு ஜக்கு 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 ஃபன்னிங்காக இருக்குது. இது நோக்கி போயிட்டு இருக்கோம் வாவர் பாசரி பண்ணுறதுக்கு. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
ஸ்டுடியோவில் தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் குரூப்பாக வேஷெல்லாம் போட்டுன்னு ஃபோட்டோ எடுத்திருந்தோம். ஒரு ஃபோட்டோக்கு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி வித் பிரிண்டிங்கோட சார்ஜ் பண்ணுறாங்க. புலி மேலே உட்கார மாதிரியான நாங்கள் இவங்ககிட்ட தான் ஃபோட்டோ எடுத்திருந்தோம். நாங்கள் பம்பா வந்துட்டோம். பம்பாவில் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப்லாம் ஆகிட்டு வந்து இங்கேருந்து தான் எங்கள் யாத்திரை ஸ்டார்ட் ஆகுது. பம்பாவுக்கு முன்னாடியே வந்து அங்கங்கே பேட்ச் பேட்சாக லைன் ஃபார்ம் பண்ணி தான் விடுறாங்க. பம்பாலேயே வந்து செம்ம ஜனம். நாங்கள் போகும்போது செம்ம கோ பேட்ச் பேட்சாக தான் அலோவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்பாச்சி மேடு தாண்டி போயிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா செம்ம ஜனம். ஐயப்பா பக்தர்கள் வந்துன்னே இருக்காங்க. எங்கே திரும்பினாலும் ஜனம், இப்படி பார்த்தாலும் ஜனம். மலை மேலே ஏறி போயிட்டு இருக்கோம். சரங்கொத்தி வந்துட்டோம். சரங்கொத்தியில் நம்மளோட சரத்தை வந்து குத்தியாச்சு. சாமியே சரணமையப்பா. குத்திட்டு இதை அப்படியே சுற்றி வரணும்னு நினைக்கிறேன். ஆ, இதை சுற்றி வராங்க. சுற்றி இங்கேயும் இப்போ இங்கேயும் நிறைய பேர் சரம் குத்தி வச்சுருக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே போக வேண்டியிருக்கும். சரங்கொத்தி தாண்டோடனே பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு இது மாதிரி வெயிட்டிங் ஹாலில் போட்டுட்டாங்க. அங்கங்கே இதே மாதிரி நிறைய வெயிட்டிங் ஹால் இருக்குது. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு பேட்ச் பேட்சாக வெயிட்டிங் ஹாலை விட்டுட்டு அங்கே ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் கழிச்சு தான் அதுக்கப்புறம் அனுப்புகிறாங்க. எங்கே பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ் மேலே வெயிட்டிங் ஹாலை வச்சு தான் அதுக்கப்புறம் அனுப்பிச்சாங்க. பதினெட்டு படி கிட்டே இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பதினெட்டு படி ஏறிடும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டீன் ஹவர்ஸ்க்கு அப்புறம் சாமியை பார்க்க
பொட்டி சேகர் சொல்ற காஜா பொட்டி சேகர் பொட்டி கிடையா? பொட்டி சேகர் பொட்டி சேகர்.
ஸோ சாமி ஏறிட்டு எப்படி இல்லைன்னு சொல்லுவாங்க. மூணாந்தேதி நைட்டு ஒம்பது நாற்பதுக்கு பம்பாலேருந்து கிளம்புனோம். மறுநாள் நாலாந்தேதி பன்னெண்டு நாற்பத்தஞ்சு சாமி பார்க்கவே வரோம். கிட்ட வந்திருக்கோம். மொத்தம் பதிமூணு ஹவர் சாமி பார்க்க நின்றுட்டே இருந்தோங்க. சரங்கொந்தி தாண்டின அப்புறமே தண்ணி பாட்டில் வந்து எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. இவங்க சைடும் தண்ணி பாட்டில் எங்கேயுமே வைக்கல. அதனால் தண்ணி பாட்டில் வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. குழந்தையெல்லாம் கூப்பிட்டு வருவவங்க தண்ணி பாட்டில் எப்போயுமே பேக்கில் இருக்கிற மாதிரி பார்த்துங்க.
நல்லபடியாக பதினெட்டு படி ஏறி ஐயப்பனை பார்த்துட்டோம். இதான் ஐயப்பன் சன்னதி. மேலே ஐயப்பன் படம் தெரியுது பாருங்க, ஐயப்பன் சன்னதி. நல்லபடியாக ஐயப்பனை பார்த்தாச்சு, ஹாப்பி. மேலே சபரிமலையில் இருக்கும். செம்ம க்ரௌட், வேற லெவலு. சபரிமலை இது ஐயப்பன் சாமி உள்ள தான் இருக்கார்.
స్వామి పంజోత స్వామి, మీరు పానకపురతం అన్నమాట కాడికి రండి స్వామి. బండి స్వామి, క్రాంతి స్వామి, అందరూ స్వామి స్వామి శరణం.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அடுத்தது கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். நாங்கள் சபரிமலைக்கு வந்து ஐயப்பனை பார்த்துட்டு அடுத்து நாங்கள் எங்கே போனோம், எங்கே வந்து வீட்டுக்கு வந்து சிப்ஸு பிரசாதெல்லாம் வாங்கினோம், வீட்டுக்கு வந்து விளக்கு எங்கே வாங்கணுன்றதை அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் அப்படியே உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
சாமி நல்லபடியாக பார்த்துட்டோம். சாமி கீழே இறங்கிட்டு இருக்கோம். வேறு லெவல் ஸ்லோப்பு, த்ரில்லிங்காக இருக்குது இறங்குறதுக்கே, செம்மையாக ஜாலியாக இருக்குது. அந்த த்ரில் அப்படியே ஸ்லாண்டாக இறங்குது பாருங்க, சரியான ஸ்லாண்ட். அதில் இறங்குறதுக்கு வந்து பக்காவாக இருக்குது, ஜாலியாக இருக்குது. பஸ்ஸுக்கு போயிட்டு அடுத்து எங்கே போகிறோன்றத அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். பாய்.